கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்து மூன்றாம் வசனம். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனமுண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கடினமான உழைப்பு லாபத்தை தரும் என்பதே. ஞானியானவன் இந்த பதினான்காம் அதிகாரத்தில் மூடர்களுக்கும் ஞானிகளுக்குமான வித்தியாசத்தை எடுத்து சொல்லுகிறான். இன்றைய தியான வசனத்தில் நாம் எப்படியாக ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்பதையும் சொல்லுகிறான். கடினமான உழைப்பவர்களுக்கு தக்க பிரதிபலன் கிடைக்கும், அவர்கள் திருப்தியாக இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கும்போது உழைப்பு குறைவாக இருக்க வேண்டும், ஆதாயம் சம்பாத்தியம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற பிரதிபலனையும் எதிர்காலத்தையும் கர்த்தர் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகையால் நம்முடைய உதடுகளின் பேச்சினால் நமக்கு வறுமை வராதபடிக்கு நாம் நீதியுடனும் உண்மையுடனும் நம்முடைய கைகளில் கிரியை செய்வோமாக. அப்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கடினமான ஊழியங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களின் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.